எந்தெந்த விஷயத்துல கன்னி ராசி அன்பர்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஏங்க இப்பதானங்க எல்லாரும் நல்லது நடக்கும்னு சொன்னீங்க, இப்ப என்னங்க உஷாரா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா, வந்து பாத்தீங்கன்னா நீதிமான்.
சனிதான்
ஆனா குரு வந்து தப்பான விதத்துல சம்பாதிக்கிறது, குறுக்கு வழியில சம்பாதிக்கிறது, எப்படினாலும் பரவாயில்ல அடிச்சு புடிச்சு சம்பாதிச்சுக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் குருக்கு பிடிக்காது. அப்ப கன்னி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் கிடையாது. These people are very honest. But இருந்தாலும் விரயஸ்தானத்துல கேது, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், இதுல கேது ஒரு விதத்துல கேது அங்க உட்கார்றது ரொம்ப நல்லது.
Ketu
எப்படி வழிபாடு அப்படின் போது நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, இப்ப நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம்னு சொன்னேன், ஏதோ ஒரு பொண்ணு வந்து என்ன இடிக்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு.
வழி
என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பாருங்க, இந்த வருஷம் 3 பயிற்சி நடந்துருச்சு. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. அதனால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போது நாங்களே நிறைய பதிவுகள் கொடுத்துட்டோம், நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இப்ப இந்த பதிவு எதை பத்தி அப்படின்னா, எந்தெந்த விஷயத்துல கன்னி ராசி அன்பர்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஏங்க இப்பதானங்க எல்லாரும் நல்லது நடக்கும்னு சொன்னீங்க, இப்ப என்னங்க உஷாரா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா, இல்லைங்க, கன்னி வந்து பாருங்க சனி கண்டக சனியா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் விஷயம் அதுல கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அதாவது ஒண்ணு வந்து பாருங்க, ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், பயணம், பயணம் சார்ந்த கவனம், இது ரெண்டுத்துல உஷாரா இருக்கணும். இப்ப ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனத்துல உஷாரா இருக்கணும்னா எப்படி, நல்லா வந்து ஹெல்த்தியான ஃபுட் எடுங்க, பெருசா வந்து மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. கண்ணி எப்ப பாரு மனசு வந்து கரப்பாம்பூச்சி மாதிரி ஓடிட்டே இருக்கும், ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பாங்க. நெவர் ஸ்டாப் லேர்னிங், எப்பயுமே கடைசி மூச்சு வரைக்கும் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுட்டே இருக்கணும். புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னால கன்னிக்கு வந்து அந்த கிளவர்னஸ், ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைதியாக தான் இருப்பாங்க. பெருசாக ஆர்ப்பாட்டம் அமக்கலம்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் மனசு அமைதியாக இருக்கிறதே இல்லை, புத்தி அமைதியாக இருக்கிறதே இல்லை, தேடுதல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் கன்னிக்கு. அப்போ பெருசாக ரொம்ப தேடி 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 மைண்டை வந்து பெருசாக வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக எப்பயுமே வச்சுக்காதீங்க. சாப்பாடு டைம் பிரகாரம் சாப்பிடுங்க, இது விஷயம். ரெண்டாவது, வெளியே போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம என்னமோ நல்லா தான் கார் ஓட்டிட்டு போவோம், ரோட்ல நிறைய இடியட்ஸ் இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம பாட்டு அழகாக கார் ஓட்டுவோம். எனக்கு 15 வருஷம் கார் ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒரு பிள்ளை அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்போர்டு போட்டுன்னு ஓட்ட கத்துட்டு இருக்கும், நேராக வந்து நம்ம மேலே இடிக்கும். நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் நாங்கள் எப்படிங்க எச்சரிக்கையாக இருக்க முடியும்? நீங்கள் கேட்கறது புரியுது, அதுக்கும் எச்சரிக்கையாக இருக்க முடியும். அதுக்கு பின்னாடி நான் என்ன வழிபாடுன்னு சொல்கிறேன். ஸோ இதில் கவனமாக இருங்க. அதே மாதிரி குரு வந்து தொழில் குருவாக இருக்கிறதுனால குரு வந்து தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கான். அப்போ எப்பயுமே குரு வந்து பாருங்க ஒரு ஹானஸ்டான கிரகம். இப்போ சனி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமான். ஆனால் குரு வந்து தப்பான விதத்துல சம்பாதிக்கிறது, குறுக்கு வழியில சம்பாதிக்கிறது, எப்படினாலும் பரவாயில்ல அடிச்சு புடிச்சு சம்பாதிச்சுக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் குருக்கு பிடிக்காது. அப்ப கன்னி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் கிடையாது. These people are very honest. But இருந்தாலும் ஒரு சிலர் உங்க சுய ஜாதகத்துல அந்த மாதிரி சில கிரகங்கள் இருக்கு, நம்ம எப்படினாலும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு இந்த வருஷம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா நாணயமா தொழில் செய்யறது நம்மளுக்கு நல்லது. இந்த விஷயத்துல கவனமா இருங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு ஆறு, ராகு ஆறை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாம். குருனோட ஒரு பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. ஸோ ராகுவை இந்த வருஷம் அப்படியே நம்ம இக்னோரே பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். பெரிய லெவல்ல அவனுக்காக நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கேது 12 விரயஸ்தானத்துல கேது, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். இதுல கேது ஒரு விதத்துல கேது அங்க உட்கார்றது ரொம்ப நல்லது. எப்படி அப்படின்னா, இறை வழிபாடு, ஆன்மீகம், இறையருள் இது பண்ணணும், ஜீவ சமாதி, சித்தர்கள் வழிபாடு, இதெல்லாம் நம்மளுக்கே பிடிக்கும். பியாண்ட் that நம்ம இந்த மாதிரி கோயில் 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 கோயில்னே சுத்திட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் வந்து ஃபேமிலியும் பாருங்க, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் ரொம்ப இறை வழிபாட்டில் போயிடுவாங்க, ரொம்ப ஆன்மீக ரேஞ்சுக்கு போயிடுவாங்க. அப்படி போறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நார்மல் லைஃப்ல திருப்பி போயிட்டு திருப்பி வந்துருங்க, போயிட்டு திருப்பி வந்துருங்க. இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல விஷயம்தான், நல்லதா இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக வேண்டாம். ஏன்னா எப்பயுமே இங்கே ரொம்ப நம்ம கடவுளை நெருங்கும் போது நம்மளுக்கு பிரச்சனை தான் வரும். ஏன் இது பிரச்சனை வருது? ரொம்ப கடவுளை கும்பிட்றோம், அதீதமாக இறை வழிபாடு இருக்க, எனக்கு நிறைய பிரச்சனை வரும். இது என்னங்க இது புது கதையா இருக்கு? நிறைய சுவாமி கும்பிட்டா வந்து நம்மளுக்கு பிரச்சனைலாம் ரிலீவ் ஆயிடும் தானே? உண்மைதான். சாமி நிறைய கும்பிட்றது வேற, சாமியே கதின்னு இருக்கிறது, சாமியை அடைய நினைக்கிறது வேற. புரியுதுங்களா? நீ ஈசனை ஆத்மார்த்தமா கும்பிடு, ஆத்மார்த்தமா கும்பிடு, நல்லா கும்பிடு. ஆனா சிவனை பார்க்கணும்னு நினைக்காத, சிவன் கிட்ட அடையணும்னு நினைக்காத, சிவன் உன் கூடவே இருக்கணும்னு நினைக்காத. நினைச்சியானா சோகம், பிரச்சனை, கஷ்டம் அப்படின்றது வரும். இது வந்து பாருங்க, எப்பயுமே யாரா இருந்தாலும் ஈசனை ஆத்மார்த்தமா கும்பிடுங்க, நிறைய கும்பிடுங்க. ஈசன் மட்டும் இல்லை, எந்த கடவுள்னாலும் நிறைய கும்பிடுங்க. ஆனா கடவுளே கதின்னு இருக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? அந்த கடவுள். நீங்க இப்ப முருகனை கும்பிடுறீங்க, முருகன் பிரச்சனை கொடுக்குறாரா? இல்ல. தேவேந்திரனுக்கு ஒரு விஷயம் உண்டு. என்ன அப்படின்னா, யார் இந்த பூமியில அதீதமா கடவுளை கும்பிடுறாங்களோ, அதுவும் முக்கியமா சிவ குடும்பத்தை கும்பிடுறாங்க அப்படின்னா, சிவ குடும்பம்னா அங்க ஈசன் வருவான், அம்பிகை வருவா, அதே மாதிரி முருகனும் வருவான், விநாயக பெருமானும் வருவான், அதுக்கும் மேல அசோக சுந்தரியும் வருவா. ஓகேங்களா? இப்ப நம்ம ஆத்மார்த்தமா மானசாதேவியும் வருவா. ஆத்மார்த்தமா நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா சிவன் மகிழ்ந்து தேவேந்திர பதவியை கொடுத்துருவானோன்ற பயத்துல நம்மளுக்கு வந்து பாருங்க, தேவேந்திரன் இன்னல்களையும் இடையூறுகளையும் கொடுப்பான். புரியுதுங்களா? சிம்பிள். அப்ப நான் ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றேன், பிரச்சனை இல்லை. நான் நிறைஞ்ச சிவபக்தி, பிரச்சனை இல்லை. நான் சிவனடியார், பிரச்சனை இல்லை. ஈசனை பார்க்கணும்னு நினைக்கிறேன், என் வழிபாடு அதீத தீவிரமாகுது, அப்ப ப்ராப்ளம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு சாமானிய உலகத்துல சாமானிய மனுஷர்கள் சாமானிய வாழ்க்கை வாழறோம். நம்ம தெய்வ பிறவி இல்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதுக்கு சொல்றேன், கேது அந்த பாவத்துல இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். ஸோ அதுல கொஞ்சம் காஷியஸா இருங்க. ஆக கன்னி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயத்துல காஷியஸாக இருக்கணும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். சரி, அதுக்கடுத்து இப்போ வழிபாடு அப்படின்போது நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, இப்போ நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம்னு சொன்னேன், ஏதோ ஒரு பொண்ணு வந்து என்ன இடிக்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோளறு பதிகம் பாராயணம் பண்றது. கோளறு பதிகம் பாராயணம் ஒன்று பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 9 கோள்களும் பிரீத்தி ஆவாங்க. 9 கோள்கள்னால என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரப்போதோ அந்த பிரச்சனைகள் 100க்கு 1000% வராதுங்க.
என்ன, நம்ம கோளறு பதிகம் பாராயணம் அப்படின்றத பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பாராயணம் பண்றீங்க அப்படின்னா பெருசா உங்களுக்கு எந்த கெடுதலுமே வராது, எல்லாமே ஸ்மூத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வேற ஏதாவது வழிபாடு பண்ணலாமான்னா, கன்னி பொதுவாகவே பெருமாள் வழிபாடுங்க. பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாட்டுல எந்த, அதாவது 10 அவதாரம், தசாவதாரத்துல எந்த அவதாரம்னாலும் வழிபாடு பண்ணலாம். ஆனா இப்பத்திய காலகட்டத்துல நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. காரணம் எதுக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ண சொல்றோம் அப்படின்னாங்க, ரீசன் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில் அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு ஒய்ஃப் தான், சீத்தம்மா தான். அதே மாதிரி ஒரு சொல் ஒரு வார்த்தை சொன்னான்னா அவன் மீறவே மாட்டான். ஒரே ஒரு வில், ராமபானோ. அப்ப எப்பயுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நமக்கு நிறைய நல்லது நடக்கும். கன்னியாயிருந்தா கன்னிக்கு எப்பயுமே பெருமாள் வழிபாடு, அதுவும் ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். எப்பயுமே ராமனை வழிபாடு பண்ணுங்க. இல்லைங்க நாங்க கிருஷ்ணரை தான் வழிபாடு பண்ணுவோம், சந்தோஷம், வழிபாடு பண்ணுங்க. எனக்கும் கிருஷ்ணரை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த கள்ளம் கபடம் டாக்டிக்ஸ் இதெல்லாம் நிறைஞ்சவங்களை தானே பிடிக்கும். கன்னிக்கும் இந்த டாக்டிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. பட் பியாண்ட் that இந்த காலகட்டமாவது, அதாவது இந்த வருஷம், இந்த ஒரு வருஷம், இந்த 2.5 வருஷமாவது நீங்க வந்து பாருங்க ராமனை வழிபாடு பண்ணுங்க. காரணம் என்னன்னா, எங்கெல்லாம் ராம நாமம் ஜபிக்கப்படுதோ, யாரெல்லாம் ராமனை வழிபாடு பண்றாங்களோ, ஆத்மார்த்தமா ராமனை கும்பிடுறாங்களோ, அங்க ஹனுமனோட கடாட்சம் அப்படின்றது கண்டிப்பா இருக்குங்க. அதனால ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ண சொல்லியிருக்கேன். வீட்டு பக்கத்துல ராமர் கோயில் இருக்குது அப்படின்னா ராமர் கோயில்ல போயிட்டு ராமரை வழிபாடு பண்ணுங்க. வீட்டு பக்கத்துல ராமர் கோயில் இல்லை அப்படின்னா ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போய் அங்க பள்ளி கொண்ட பெருமாளை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிக்கோங்க. வேண்டது அங்க ராமபிரான் இருப்பாரு, அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? இல்லைங்க ராமர் கோயில் இருக்கு அப்படின்னா அடிக்கடிக்கு ராமர் கோயில் போயிட்டு வாங்க. எது முடியுமோ அது செய்யுங்க. வாழ்த்துக்கள்.